Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. என்னோடய சேனலை வீடியோவை இப்போ தான் முதல் முதலாக நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி செவிலியர் தினம், இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே, அதாவது உலக செவிலியர் தினம் இன்றைக்கி. ப்ளஸ் வந்து அன்னையர் தினமும் இன்றைக்கி சேர்ந்து வருது. ரெண்டு அன்னையர் தினமும் ஒரு சேர வர்றதுனால அன்னையர் தினத்துக்கு நான் அன்னையர்களுக்கு எல்லாமே, அதாவது நம்மளை பெற்ற தாய்களுக்கும் நம்ம கணவன்களை பெற்ற தாய்மார்கள் எல்லாருமே நமக்கு தாய்ங்க தான். எல்லாருக்குமே நான் வந்து அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். செவிலியர்கள் சார்பாக செவிலியர் தின நல்வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். அதாவது நான் வந்து 15/12/1999 நான் வந்து செவிலியராக அரசு பணியில் ஜாயின் ஆனேன். அதுக்கு முன்னாடி 10 வருஷம் வந்துட்டு நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இதில் கவர்மெண்ட்லேயும் சரி, ப்ரைவேட்டு ஹாஸ்பிட்டலில் நான் பணிபுரிந்த நாட்கள்லேயும் சரி, எனக்கு வந்து நிறைய வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் நோயாளிகளோடு நடந்திருக்கு. அதெல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நிறைய இருக்குது, கஷ்டமான விஷயங்களும் நிறைய இருக்குது. செவிலியர் ஆகணுன்றது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. நான் வந்து இந்த யூனிஃபார்மை பார்த்து அட்ராக்ஷன், அதாவது எனக்கு கவர்ந்தது இந்த யூனிஃபார்மு. முன்னாடிலாம் பினோஃபார்ம் மாதிரி இருக்கும். அந்த யூனிஃபார்மை வந்து பார்த்து தான் நான் வந்து சேரணும், இந்த செவிலியர் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லி எங்கள் அப்பா வந்து என்னை வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் என்னை சேர்த்து விட்டு போனாங்க. நான் வந்து இந்த செவிலியர் ஆனதுக்கப்புறம் நான் கவர்மெண்ட்டில் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் இப்படி திரும்பி பார்க்குறேன், 25 வருஷம் சர்வீஸு எனக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ரொம்ப அழகான நாட்கள். இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது இந்த செவிலியர் தாயின்றது. இது வந்து அன்னைக்கு ஈக்குவலான ஒரு செவிலியர் தாய்னா அன்னை மாதிரி தான் வந்து ஒரு தாயாக, ஒரு சகோதரியாக, ஒரு தோழியாக எல்லாமே வந்துட்டு நாங்கள் வந்து சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் நோயாளிகளை வந்து நாங்கள் வந்து கவனிக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு வார்டுக்கு வந்துட்டு 50 நோயாளிகள் இருந்தால் 50 நோயாளிகளும் 50 தினமாக இருப்பாங்க. அதாவது ஒருவருமே ஒரு 5 விரல் ஒன்றா இல்லாதத மாதிரி 50 நோயாளிகளும் 50 விதமான கேரக்டரோடு இருப்பாங்க. ஒருத்தர் வந்து நம்மகிட்ட அன்பாக பேசுவார், ஒருத்தர் வந்து கோவமாக பேசுவார், ஒருத்தர் வந்து ரொம்ப ரஃப்பாக பேசுவார், ஒருத்தர் வந்து நம்ம அடிக்க வருவார். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிறோம். ஆனால் எல்லாருமே எங்களுக்கு நோயாளிகள் தான். அவங்கள எல்லாருமே நாங்கள் அவங்க அப்படி எங்களை பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து பாகுபாடு பார்க்குறதில்ல. எல்லாருமே ஈக்குவலாக நோயாளிகளாக தான் பார்க்குறோம். அவங்க நல்லாகி போகணுன்னு தான் நாங்கள் அவங்களுக்கு வந்து எங்கள் பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையாகவும் எங்களோட பணிவிடைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் எங்களோட மனசு வந்து சந்தோஷமாக தான் நாங்கள் செய்கிறோம். அதாவது நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு ஆகாத முன்னாடியும் சரி, கல்யாணம் ஆன பிறகும் சரி, எங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் வந்துட்டு பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்த பிறந்ததுன்னா அந்த குழந்தைய வந்துட்டு எங்களுக்கு விட்டுட்டு வர்றதுக்கு எங்களுக்கு இடம் இருக்காது. மாமனார் மாமியார் ஒரு ஊரில் இருப்பாங்க, அம்மா அப்பா ஒரு ஊரில் இருப்பாங்க. இதில் என்ன விஷயம்னா, எங்களுக்கு ஒரு ஊரில் போஸ்டிங் கிடைக்கும், கணவர் ஒரு ஊரில் இருப்பார். இந்த மாதிரி பல குடும்பங்கள் வந்து செவிலியர்கள் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சே பல வருஷங்கள் இருக்கிறாங்க. குழந்தைங்கள எங்கே விட்டுட்டு வர்றதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு நாங்கள்லாம் எவ்வளவோ வந்து வழிமுறைகள் செஞ்சுட்டு ரிலேட்டிவ் வீட்டில் விட்டுட்டு, அல்லது ஒரு சர்வன்ட் மேடு பார்த்து குழந்தைகள விட்டுட்டு, இல்லை க்ரச்சில் விட்டுட்டு, இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி போய் விட்டுட்டு வந்த அனுபவங்கள்லாம் எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இந்த மாதிரி பல சிக்கல்களை தாண்டி தான் நாங்கள் வரோம். ரெண்டாவது வந்து நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இரவு பணிக்கு வந்து நாங்கள் 24 வயசுலேருந்து இரவு பணி வந்து நாங்கள் செய்கிறோம். அப்பையும் நாங்கள் வந்து இந்த கணவரோடு இருக்க வேண்டிய நாட்களில் வந்துட்டு நாங்கள் இரவு பணிக்கு வந்துடுறோம். 50 வயசு மேலே ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நாங்கள் எங்கள் செவிலியர்கள் வந்து இரவு பணி செய்கிறாங்க. 50 வயசு மேலே ஆகியும் கூட எங்களுக்கு எக்ஸப்ஷன் கொடுக்கல. நாங்கள் இரவு பணி வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு 6 மாதம் முன்னாடி வரைக்கும் நான் செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த 50 வயசு மேலேயும் நாங்கள் வந்து தூங்கணும்னு நினைக்கிறப்பையும் இரவு பணியை செய்கிறோம். இந்த மாதிரி எல்லா விதங்கள்லையும் நாங்கள் வந்துட்டு எங்கள் பணிகளை வந்துட்டு நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், செவ்வனே செய்கிறோம். கொரோனா காலத்துலலாம் வந்துட்டு ஒரு பஸ் இருக்காது, ஆட்டோ, வேன் எதுவுமே, கார் எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து எல்லாருமே மருத்துவர்கள், செவிலியர்கள் வந்து நிறைய பேர் உயிரிழந்தாங்க. நாங்கள் பயப்படாமல் எங்களோட வந்து சேவையை வந்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருந்தோம். அப்போ வந்து மூச்சு முட்டும் அந்த ஒரு ட்ரெஸ் கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து எங்களோட வேலையை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருந்தோம். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு செவிலியருமே இதுக்கு பாராட்டப்பட வேண்டியவர்கள் தான். நாங்கள் வந்து எந்த அவார்டு, இந்த அவார்டு கொடுப்பாங்க, அந்த அவார்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து எங்களோட சேவைகளை நாங்கள் செய்யலை. பேஷண்ட்டுங்க வந்து போகும்போது எவ்வளையோ கேஸ்கள் வந்து இப்போ ஐசியூவில் இருக்கிறப்ப எவ்வளவோ நோயாளிகள் வந்து நல்லாகி போகும்போது நம்மளை வயசு வித்தியாசம் பார்க்காம அவங்க பெரியவங்களாக இருப்பாங்க, நம்மளை கையெடுத்து இப்படி கும்பிடுவாங்க பாருங்கள். அப்போ கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். எங்களோட கடமையாக நினச்சி, அதாவது மூன்றாவது நபர் எங்களுக்கு தெரியாத யாரோ ஒருத்தருக்கு நாங்கள் வந்து செய்கிறோம். இவ்வளோ வேலைகளை வந்து நாங்கள் செய்கிறோம். இப்போ நீங்கள் வந்துட்டு 4 பேர் வீட்டில் இருந்தீங்கன்னா, யாராவது உடம்பு முடியாமல் இருந்தாங்க, அவங்க மலம் சிறுநீர் கழிச்சாங்கன்னா முகசுளிப்போடு தான் நீங்கள் வந்து அதை செய்வீங்க. இல்லை க்ளீன் கூட பண்ண மாட்டீங்க. இல்லை ஒரு நர்ஸு தான் அப்பாயின்மெண்ட் பண்ணி போடுவீங்க. ஆனால் நாங்கள் வந்து அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு நாங்கள் எல்லா வேலைகளையும் செய்கிறோம். ஒரு பிரசவம் ஆகுது அப்படின்னா அந்த பிரசவத்தின் போது அந்த பொண்ணு வந்து சிறுநீர் கழிப்பாங்க, மலம் கழிப்பாங்க, ப்ளீடிங் ஆகிட்ருக்கும், ஒரு பக்கம் குழந்த வந்துகிட்ருக்கும். நாங்கள் க்ளவுஸ் கூட மாட்டுறதுக்கு சமயத்தில் எங்களுக்கு டைம் இருக்காது. டக்குன்னு நாங்கள் வந்து அப்போ அந்த குழந்தையோட உயிரை தான் முக்கியமாக வந்துட்டு நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த அந்த நேரத்துலலாம் நாங்கள் உடனே பொறுப்புணர்ச்சியோடு செயல்படுவோம்.
ஒரு குழந்த வந்து பிறக்கும்போதும் இந்த செவிலியர்களாகிய நாங்கள் தான் கையில் ஏந்துறோம். ஒரு மனிதன் இறக்கும்போதும் வந்து அதை அவங்களோட கண்ணை வந்து நாங்கள் தான் மூடுறோம். இந்த மாதிரி செவிலியர் தாய்க்கு வந்து நிறைய வந்து பொறுப்புகள், நிறைய சகிப்புத்தன்மை, நிறைய வந்து பணிவிடைகள் செய்கிறோம். நாங்கள் வந்து இதை வந்து எங்கள் கடமையாக உள் அன்போடு சந்தோஷத்தோடு தான் நாங்கள் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஒரு ஒரு செவிலியருக்கும் சல்யூட் அடிக்கிறேன் நான். அதாவது மருத்துவர்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து வந்துட்டு போயிடுறாங்க வார்டுக்கு, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு ஒரு வார்டில் வந்து 50 நோயாளிகள் இருக்கிறாங்கன்னா 50 விதமான வேலைகள் இருக்கும். இதில் நடுவில் மருத்துவர் ரவுண்ட்ஸ் வருவார், அவங்கள நாங்கள் பார்க்கணும். ஒருத்தருக்கு வந்து குளுக்கோஸ் போகும், ஒருத்தருக்கு வந்து மூக்கில் டியூப் போட்டு ஃபீடிங் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒருத்தருக்கு வந்து இன்ஜெக்ஷன் டியூ டைமாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து யூரின் வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறதா இருக்கும். இந்த மாதிரி பல வேலைகள் இருக்கும். எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு செவிலியர் வந்து நாங்கள் வந்துட்டு அந்தந்த வேலையை வந்துட்டு சிறப்பாக செஞ்சுட்டு வர்றோம். இதில் வந்துட்டு இதில் நோயாளிகள் உறவினர்கள் எல்லாமே நடுவில் நடுவில் எங்களை வந்துட்டு கேட்பாங்க, கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அவங்களுக்கும் நாங்கள் பொறுமையாக ஆன்சர் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்துட்டு எங்களோட வேலையை வந்துட்டு சிறப்பாக நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். இதில் வந்துட்டு எங்களுக்கு போற்றவும் வேணாம், தூற்றவும் வேண்டாம். எங்களோட வழியை வந்து எங்களோட வேலைகளை வந்துட்டு செவ்வனே எங்களை செய்ய விடுங்க. பப்ளிக் வந்து சிலர் வந்து வராங்க, மருத்துவமனைக்கு வந்த உடனே வந்துட்டு மருத்துவமனை சாதனங்கள்லாம் உடைக்கிறாங்க. எங்களை வந்துட்டு இப்போ வேலையில் இருக்கிற செவிலியர்களையும் சரி, மருத்துவர்களையும் சரி, பேராமெடிக்கல் ஒர்க்கர்ஸ் எல்லாரையுமே வந்து தாக்குறாங்க, கருவிகளை வந்து உடைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் பொறுப்புணர்வோடு நடந்துக்கிட்டு மருத்துவமனை வந்து நோயாளிகளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற இடம், அவங்க வந்து எல்லாருமே நல்ல விதமாக நம்ம நடந்துக்கிட்டாங்கன்னா இன்னும் எங்களுக்கு வந்து பணியில் பாதுகாப்பு கொடுத்து நல்லபடியாக இருந்தாங்கன்னா இன்னும் எங்கள் வேலையை வந்து நாங்கள் திறம்பட செய்வோம். மேன் பவர் எங்களுக்கு வந்து இப்போ கம்மியாக இருக்குது. நிறைய பில்டிங்ஸ், நிறைய அதாவது சிஎம் விசிட், கலெக்டர் விசிட்டு, இந்த மாதிரி என்குவாஸ் விசிட்டு, லக்ஷயா விசிட்டு, முஸ்கான் விசிட்டு, இந்த மாதிரி நிறைய விசிட்டு வருது. அப்போல்லாம் எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் எங்களால் கலந்துக்க முடியல. நோ லீவ் நோ லீவ் தான் சொல்கிறாங்க. அப்போ எங்கள் உறவினர்கள்லாம் எங்களை வந்து திட்டுறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு என்ன லீவே இல்லை கொடுக்க மாட்றாங்களான்னு. சொந்த தம்பிக்கு கல்யாணம் இருக்கும் லீவ் இல்லைன்றாங்க, சொந்த தங்கச்சிக்கு வளைகாப்பு இருக்கும் லீவ் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து நாங்கள் வந்து எங்களோட பணியை நாங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வரோம். எங்களை வந்து நீங்கள் போற்றாமல் இருந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து எங்களோட பணி சுமையில் வந்து நீங்கள் உணர்ந்து எங்களுக்கு பணியில் வந்து பாதுகாப்பை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதன் மூலமாக நான் அரசுக்கு தெரிவிச்சுக்கிறது இது ஒன்று தான். எங்கள் செவிலியர்களுக்கு சிறப்பான வந்து ஊதியம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊதியத்தை கொடுங்க. இந்த எம்ஆர்பியை முற்றிலுமாக டெம்பரரி நர்சிங்கிறத கைவிடுங்க. செவிலிய தாய்க்கு வந்து அவங்களோட வேலையை வந்து செவ்வனே செய்ய விடுங்க. பணியில் பாதுகாப்பு கொடுங்க, ப்ரொமோஷன் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. நன்றி, வணக்கம்.